அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். முந்தா நாள் வரைக்கும் மம்முட்டி, மோகன்லால், சித்திக் இவர்கள் மீது நல்ல மரியாதை இருந்தது. இதில் மோகன்லால்ன்ற ஒரு பெண் பித்தன் அப்படி இருந்தால் தான் அவன் அந்த மாதிரி பேச முடியும். ஒரு நிகழ்ச்சியில் முன்னாடி உட்காந்துருக்கான் மோகன்லாலை அவன் இவன் பேசுறது மனசுக்கு வருத்தமாக இருக்குது. பெண்களை மதிக்காதவனை செருப்புக்கு சமம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெண்களை மட்டும் இல்லை, அனைத்து மக்களையும் மதிக்கணும், சரியாக நடந்துக்கணும். இருந்தாலும் நமக்கு வேண்டாம். மோகன்லால் அவர்கள் மீது ரொம்ப மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். பெண்களுக்கு எதிராக ஒரு செய்கை, அவன் செய்த செயல், செருப்பு இருந்ததுன்னா செருப்பை எடுத்து மூஞ்சிலே அடிக்கணும்னு தோணுது. அந்த அளவிற்கு ஒரு கீழ்த்தரமான செயலை செய்திருக்கார் மோகன்லால். மோகன்லால் ரொம்ப பிடிக்கும், நல்லா அவருடைய படங்கள்லாம் பார்ப்போம். ஆனால் ஸ்ருதிஹாசன் ஒரு பாட்டுக்காரறாங்க, முன்வரிசையில் உட்காந்து சித்திக்கு, மோகன்லால், மம்முட்டி அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மோகன்லால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்கை செய்தார். சரி, ஓகே, அது கூட ஒரு விஷயமே இல்லை. சரி, அது உணர்ச்சி மிகுதியில் செய்கிறாருன்னு பார்க்கலான்னு பார்த்தா கையால் ஒரு விஷயத்தை செய்கிறாரு. செய்து அந்த பெண் இனத்தையே இழிவுபடுத்துறாரு. உன் கூட நடிக்கக்கூடிய சக ஆர்டிஸ்டரா அவங்க, உன் கொலீக்ஸ் அவங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கமலஹாசன் என்ற ஒரு மாபெரும் கலைஞனுடைய பொண்ணு. நீ நீ உனக்கு அரிப்படுத்துதுன்னா எங்கன்னா போய் தொலை. ஆனால் பப்ளிக் பிளேஸில் உன்னுடைய கையால் அந்த செய்கை என்ன சரியாது, முறையாது. ஒரு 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 பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு நபரை உன்னை பார்க்க முடியுமா? உன் வீட்டில் உன் பொண்டாட்டி மதிப்பாங்களா உன்னை? என்னடா இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. அதை செய்ததை பார்த்துட்டு மம்முட்டி அவர்கள் ஒரு தொடையை தட்டிட்டு காதில் போயிட்டு ஏதோ சொல்கிறார், சிரிக்கிறாரு. ஏ அசிங்கமாக பண்ணாதடான்னு சொல்லியிருந்தேன்னா மம்முட்டிக்கு ஒரு சல்யூட் அடிச்சிருக்கலாம். மோகன்லாலுக்கு பிஞ்ச செருப்புனா மம்முட்டிக்கு என்னன்னு தெரியல. பக்கத்தில் இருக்க சித்திக்கு சேர்ந்து சிரிக்கிறாங்க. ஏய், நீங்கள் உங்கள் கூட நடிக்கக்கூடிய சக நடிகைடா அவங்க. அவங்கள நீ நம்ம ஸ்ருதிஹாசன் மீது மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அவங்க அதெல்லாம் வேற பர்சனல் லைஃப் உள்ள நம்ம போக விரும்பலை. ஒரு பொது மேடையில் பேச ஒரு கலை நிகழ்ச்சி, அந்த கலை நிகழ்ச்சியில் அவங்க ஆடுறாங்க, டான்ஸ் பண்ணுறாங்க, அதை பார்க்குறீங்க, பிடிச்சா பாருங்க, பிடிக்கலனா இருங்க, தப்பாக பேசுகிறாங்கன்னா வெளியில் போய் பேசுங்க. அந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி கையில் சைகை காட்டுறிய, உன்னெல்லாம் செருப்பு இல்லைடா, பிஞ்ச செருப்பால் அடிக்கணும். இவர்கள்லாம் எங்கே போய் முடிவாங்கன்னு தெரியல. ஒரு பதவியை விலகும் பொழுது கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, என்னடா எதுக்காக பதவி விலகுனாருன்னு சொல்லிட்டு. அந்த நடிகர் சங்கத்துடைய தலைவராக வேற இருந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன் அந்த பதவி விலகுனாங்கன்னு ஒன்றும் புரியல. இங்கே விஷாலுக்கு பிஞ்ச செருப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு, அங்கே அப்படியே இருக்குது. ஒரு கலைத்துறையில் நம்ம ஒரு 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 மாதிரியான பார்வையில் பார்க்குறோம். கலைஞர்களை கலைஞர்களாக பார்ப்போம், அவர்களுடைய நடிப்பு திறமையை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீ ஒரு உன்னுடைய செய்கை ரொம்ப பெரிய தவறு, கேவலமான அந்த செய்கை, அது அதை சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு செய்கையை வந்து நீ காட்டுற.
அதுக்கு நீ பிஞ்ச செருப்பாலே அடி வாங்குறது தான் சரியான விஷயம். இவர்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பார்களா என்று சொல்லி இளைஞர் காங்கிரசினர் அங்கே போராட்டம் நடத்தினால் அரசாங்கத்தினர், அரசு ஆட்சியாளர்கள் அந்த இளைஞர் காங்கிரசின் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. எங்க இது தவறு நடக்குது, அது தட்டி கேட்டா அதுக்கு தாக்குதல். ஒன்றுமே புரியல. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.